எம்பெருமான் ஆத்ம பந்துகளே, மானுட பிறவியின் சிறப்பின் இரண்டாவது பகுதியை என்று பார்ப்போம். மூவகை ஆசை கொண்ட மனிதன் தன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள எத்தகைய பாவச் செயல்களையும் செய்ய துணிகிறான். பாவங்களால் பெற்ற அனைத்தையும் செல்வங்களையும் தன்னிடமே வைத்து பாதுகாக்கும் சுயநலக்காரனாக மாறுகிறான். அப்படி மாறும்போது தன்னிடமுள்ள பொருள்களுக்கு உடைமைகளுக்கும் ஏதேனும் பங்கம் விளையுமோ என்ற அச்சம் மேலிடும் போதெல்லாம் அவன் எத்தகைய பாதகச் செயலையும் எவ்வித குற்ற உணர்வின்றி செய்ய துணிகிறான். ஆசை கொண்டு பொருள் சேர்க்க நினைப்பவனேன் பொருள் கொடுப்பார் என்று நம்புகிற அனைவரையும் பொய்யாக போற்றுகிறான், போலியாக மரியாதையை செய்கிறான். ஆனால் பிறரது ஏளனத்திற்கும் ஈழ்ச்சொல்லுக்கும் ஆளாகிறான். அழிவுக்கு காரணம் ஆசையே என்று உணர்ந்த மனதை அடக்கி நிலை நிறுத்தி வாழ்ந்தும் அதனை பிறருக்கு போதித்து வாழ்பவருமாகிய மகான்களும் ஞானிகளும் அனைவராலும் போற்றப்படுகின்றனர். அவர்கள் இந்த பூலோக வாழ்வு முடிந்த பிறகு சொர்க்கத்தை அடைகின்றனர். ஐம்புலன்களை காட்டும் மயக்கங்களின் வழியே மனம் செல்லாதவாறு மனதை அடக்கி தன் அளவில் எவன் ஒருவன் சுதந்திரமாக இருக்கிறானோ அவன் அனைத்துலக நன்மைகளுக்கும் உரியவனாகிறான். எப்போது மகிழ்ச்சியை தன்னுடைமையாக்கிக் கொள்கிறான். பால்ய பருவத்தில் தாய் தந்தையரின் சொற்களை கேட்டு ஏதேனும் ஒரு உலகாய கருத்தில் பித்து கொண்டவனாக இருக்கிறான். வாலிப பருவத்தில் மனைவிக்கு அடிமையாகி அவளது கட்டளைகளை தன் தலைமீது ஏற்று நிறைவேற்றி கொண்டிருக்கிறான். பின்னாளில் கிழப்பருவம் எய்தியதும் புத்திரர்கள் மற்றும் பௌத்திரிகளால் மீது பித்து கொண்டு இருக்கிறான். இதுபோன்ற மனிதர்கள் சுதந்திரம் இல்லாதவர்களே. அவர்கள் தங்கள் இறுதி நாட்களில் தன் பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகளால் இழிந்துரைக்கப்பட்டும் நிராகரிக்கப்பட்டும் தாம் இதுவரை காட்டிய ஆசையும் அன்பும் எவ்விதத்திலும் பயனளிக்காதைக் கண்டு மனம் வெதும்பி கிடப்பார்கள். கல்வி கேள்விகளில் சிறந்தவனாக இருந்தாலும் வித்தைகளை நிபுணனாக இருந்தாலும் ஞானத்தை உணரவில்லை என்றால் அவனுக்கு சுதந்திரமே இல்லை. இரும்புச் சங்கிலியால் கட்டப்பட்டு மரத்தடியோடு பிணைக்கப்பட்ட ஒருவன் கூட தன் சங்கிலியை அறுத்து சுதந்திரம் பெற முடியுமானால் மனைவி மக்கள் மீது பற்று கொண்டு வாழ்பவன் அந்த மனித சங்கிலி என்றும் கயிற்றால் பிணைக்கப்பட்ட ஒருவன் சுதந்திரம் பெறுவது என்பது இயலாது. கருடா, கேட்டல், தொடுதல், காணுதல், சுவைத்தல், நுகர்தல் என்னும் ஐந்து புலன்களால் உண்டாகும் சிற்றின்பங்கள் உயிர்களை என்னவென்றெல்லாம் அழிக்கின்றது என்பதை சிந்தித்து பார்த்தால் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. புள்ளிமான் புல்லாங்குழலின் இசையை கேட்டு மயங்கி தான் நின்ற இடத்திலேயே அசையாமல் நின்று வேடனின் கைகளில் பிடிபடுகிறது.
மான் வேடனால் பிடிபட்டுவதன் காரணம் அதன் காதல் உண்டாகும் சிற்றின்பமாகும். இது செவிப்புலனால் ஏற்படும் அழிவு. பெண் யானையோடு புணர்ச்சி கொள்ளும் வேட்கையால் பெண் யானையை பின்தொடர்ந்து செல்லும் ஆண் யானை அறிவு மயங்கி வேட்டைக்காரர்கள் தோண்டி வைத்திருக்கும் ஆழமான குழியில் விழுந்து வேட்டைக்காரன பிடிபடும். இது தொடு புலனால் ஏற்படும் அழிவு. விட்டிற்பூச்சிகள் தாம் பார்க்கும் விளக்கின் ஒளியை கண்டு தான் உண்பதற்கான கனி என்று அறிவு மயங்கி விளக்கின் நெருப்புச் சுடரில் போய் விழுந்து விழுந்து கருகி அழியும். இது பார்வை புலனால் ஏற்படும் அழிவு. தேனீக்கள் மலர்களில் வாசனையால் சுண்டியிருக்கப்படுகின்றன. தாமரை மலரில் போய் அமரும் தேனி அம்மலரிலுள்ள தேனை பருகிவிட்டு வெளியேற மனமின்றி மலரின் நறுமணத்தில் மயங்கி அதனுள்ளேயே அமர்ந்து கிடக்கும். அம்மலரா பறிக்கப்பட்டால் தேனியானது இதழ் குவிந்த மலரினுள்ளேயே அடைபட்டு அழியும். இது நாசிப்புலனால் ஏற்படும் அழிவு. மீன் தூண்டிற்காரர்கள் வீசும் தூண்டில் முள்ளில் குத்தி வைக்கப்பட்டிருக்கும் மண்புழுக்களுக்கு சுவைத்து அதன் சுவையால் ஈர்க்கப்பட்டு மீண்டும் மீண்டும் தூண்டிலை நோக்கியே வருகின்றன. தூண்டில் மேலே ஈர்க்கப்படும் தூண்டில் முள்ளானது மீனின் தொண்டையில் சொருகி அதன் அழிவுக்கு காரணமாக இது சுவை புலனால் ஏற்படும் அழிவு. ஓர் புலனில் பின்னே இழுக்கப்படும் உயிர்களே இவ்வாறு அழிவை நோக்கி இழுத்துச் செல்லப்படும் போது ஐம்புலன்களின் ஈர்ப்பில் அகப்பட்டு கொண்டிருக்கும் மனிதன் அழிந்து போவதை பற்றி கூறவும் வேண்டுமா? ஐந்து புலன்களால் மனிதன் நித்தம் நித்தம் அடைகின்ற கேடுகள் ஒன்றல்ல இரண்டல்ல பல்லாயிரம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்கிறான் பரமாத்மா. நன்கு படித்த பண்டிதனானாலும் அல்லது கல்வியறிவே இல்லாத மூடனாயினும் உலக அறிவை பற்றிடாத குழந்தையாயினும் வயோதிகனாயினும் வாலிபனாயினும் வாழ்நாளில் எப்போதும் இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவனாயினும் வாழ்நாள் முழுக்க எல்லோராலும் கைவிடப்பட்டு துன்பத்தை அனுபவித்தனாயினும் சரி, மரணத்தின் பிடியிலிருந்து எவரும் தப்பிக்க முடியாது என்றென்றும் ஒரு நாள் மிருத்யு என்னும் மரணம் அவனை வந்தடைகிறது என்பதே உண்மையாயினும் பூவுலகில் வாழ்கின்ற காலத்தில் மரணம் வந்தே தீரும் என்பதை பற்றி யாருமே சிந்தித்து பார்ப்பதில்லை. மரணத்தை கொண்டு வரும் மரண தேவனை பற்றி யாரும் நினைத்து பார்ப்பதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை. உலகில் ஒவ்வொரு மனிதனும் தனியாக பிறக்கிறான், அதுபோலவே தனியாக இருந்து போகிறான். அவன் வாழ்வில் செய்த கர்ம வினைகளின் பலன்களை, அது புண்ணிய கர்மங்களாயினும் சரி பாவ கர்மங்களாயினும் சரி, அவன் அவற்றை தன்னுடன் எடுத்து செல்கிறான். இதுவே நிலையானது. ஒருவன் இவ்வுலகில் பிறந்து திருமணம் செய்து மனைவி மக்களோடு வாழ்கிறான். பெண்ணாசையானே தேடி தேடி செல்வத்தை சேர்க்கிறான். மண்ணாசையால் நிலத்தை வீடுகளையும் வாங்கிக் கொள்கிறான். ஆனால் மரணம் வந்து நிற்கும்போது அவனது உற்றாரும் உறவினரும் பார்த்திருக்கும் போதே தான் சேர்த்து வைத்த பொன்னையும் பொருளையும் அவ்வாறே விட்டுவிட்டு தான் மட்டுமே சென்று விடுகிறான். பூவுலகில் பிறக்கும்போது எவ்வாறு தனியாக வந்து பிறந்தாயோ அவ்வாறே மரணத்தின் போதும் தனியாகவே உலகை விட்டு செல்கிறான். அவ்வேளையில் அதுவரை அவன் சம்பாதித்து பொன்னையும் மணியையும் மண்ணையும் செல்வங்களையும் அவனோடு சேர்த்து அனுபவித்த அவனது மனைவியும் மக்களும் உற்றார் உறவினரும் அவனது உயிரற்ற உடலை கண்டு சிறிது நேரம் அழுவார்கள், புலம்புவார்கள். பிறகு அவனோடு படுக்கையோடு அவனை இடுகாட்டில் கொண்டு போய் அவனது உடலை எரித்துவிட்டு தன் வழியே சென்று விடுவார்கள். அவனுடன் சேர்ந்து பயணிப்பது அவன் செய்த பாப புண்ணியங்களே. தன் மனைவி மக்கள் உற்றார் உறவினர்களுக்காக ஒருவன் மண்ணையும் பொன்னையும் சம்பாதித்து நினைக்கிறான். ஆனால் உலகில் எத்தனையோ பாவங்களையும் வைத்தல் செயல்களையும் செய்கிறான். பல்லாயிரக்கணக்கான பொய்களை கூறுகிறான். பிறரை வஞ்சிக்கிறான். பேராசையால் பிறரை நீதிக்கு புறம்பாக கொல்லவும் துணிகிறான். அவ்வாறு பெருந்தீமைகளை செய்து அவன் சம்பாதித்த செல்வங்களை எல்லாம் அவனது மனைவி மக்களும் உற்றார் உறவினரும் அனுபவிக்கிறார்கள். ஆனால் அவன் செய்த பாவங்களில் யாரும் பங்கேற்க விரும்புவதில்லை என்பதை அவன் நினைத்து கூட பார்ப்பதில்லை. அவன் தன் உற்றார் உறவினருக்காக செய்த பாவங்களில் பலனை எல்லாம் தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. மரணத்தின் போது உற்றாரும் உறவினரும் அவனை கைவிட்டார்கள். நியாயத்திற்கு புறமான செயல்களை புரிந்து அவன் ஈட்டிய பொருளானது அவனுடன் செல்லுமா என்று கேட்டால் அது அவனுக்கு சிறிதளவும் பயனளிக்கப் போவதில்லை. அவனை அனைத்தும் உலகிலேயே தங்கிவிடுகிறான். உயிரற்ற அவன் உடலை உற்றாரும் உறவினரும் மயானத்தை எடுத்து சென்று தகனம் செய்துவிட்டு அவர்கள் தத்தம் வழியிலே சென்று விடுகிறார்கள். மயானத்தில் அவன் உடலுக்கு வைக்கப்படும் நெருப்பானது அவன் உடல் எரிந்து சாம்பலாகி விடுகிறது. ஆனால் அதற்கு பிறகு அவன் செல்ல வேண்டிய பயணத்தில் அவன் செய்த பாவங்களும் புண்ணியங்களும் தான் துணைக்கு வர வேண்டும். பாவமோ புண்ணியமோ ஒருவன் செய்த கர்ம வினையினால் பலனை அவன் மட்டுமே அனுபவிக்க வேண்டும். சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு அவன் தன் பொருளை யாசிப்பவனுக்கு கொடுக்கவில்லை என்றால் சூரிய உதயத்திற்கு பிறகு அந்த பொருள் யாரை சென்று சேரும் என்றுதான் சொல்வதற்கில்லை. எப்போதும் என்னையும் பற்றி சிந்தனையோடு என்னை துதித்தபடி எனக்கு தொண்டு புரியும் அந்தணருக்கும் கொடுக்கப்படாத பொருள் அந்த பொருளின் உரிமையாளனுக்கு சொந்தமாகாது. நற்குணம் படைத்த அந்தணர்களுக்கு கொடுக்கப்படாத செல்வமும், நல்ல நண்பர்களுக்கு கொடுக்கப்படாத செல்வமும், புண்ணிய சேத்திரங்களுக்கு செல்லும் புனித யாத்திரைக்கு பயன்படாத செல்வமும், யாகம் வேள்வி போன்ற புனித காரியங்களுக்கு செலவிடப்படாத செல்வங்களும் ஐயோ என் உரிமையாளர்களுக்கு போகிறவன் யார்? என்னை உடமையாக வைத்திருக்கும் இந்த உலோபி மண் உடலானது நிரந்தரமற்றது, மண்ணில் இந்த உடலான நிரந்தரமற்றது என்பதை அறியாதவன் இருக்கிறானே, அவனது உடல் மண்ணுக்கு இரையானதும் புழுக்களும் பூச்சிகளும் இரையாகப் போகிறது என்பன உணர்ந்தவனான இருக்குமேயானால் அவன் மரணமடைந்த பிறகுதான் வேறு எந்த தீயவனின் கையில் அகப்படுவானோ அல்லது எந்தெந்த செயல்களுக்காக பயன்படுத்துவானோ என்று நினைத்து கதறி அழத் தொடங்குகிறான். ஒருவன் தன் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தாலேயே பிறவியில் செல்வம் படைத்த பாக்கியசாலியாக பிறக்கிறான். இதை உணர்ந்து இப்பிறவியிலும் தான் பெற்ற செல்வங்களை நல்வழியில் செலவழிக்க வேண்டும். ஒருவன் தான் தான தர்மங்களை செய்யும் போது முழுமையாக நம்பிக்கையோடும் சித்தையோடும் செய்ய வேண்டும். அவ்வாறு நம்பிக்கை இல்லாமலும் சித்தை இல்லாமலும் செய்யப்படும் தான தர்மங்கள் ஒருபோது நற்பலனை கொடுக்காது. எந்த ஒரு புண்ணிய செயல்களை நம்பிக்கையோடு செய்யாவிடில் அதனால் எந்த பலனும் இல்லை. நற்செயல்களே நிலையான செல்வத்திற்கு அன்பிற்கும் பூரண விடுதலைக்கும் மூல காரணம். எனவே இவ்வுலகில் ஒருவன் நற்செயல்களில் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒருவனது செல்வத்தால் அல்ல, நம்பிக்கையாலேயே இவ்வுலகில் நற்செயல்கள் தொடர்ந்து நடைபெறவும் முடியும். பொருளும் வீடும் மனையும் ஏதுமில்லாமல் முனிவர்கள் கூட தங்களின் நம்பிக்கையாலேயே மோட்ச உலகளாகிய எனது வீட்டை வந்தடைகிறார்கள். அனைத்திற்கும் நம்பிக்கை அடித்தளமாக இருக்கிறது. ஹோமங்களாயினும் தான தர்மங்களாயினும் தவமே ஆயினும் நம்பிக்கையின்றி செய்யப்படும் எதுவும் இவ்வுலகில் வாழ்கின்ற காலத்தில் மட்டுமல்ல, மரணத்திற்கு பின்பும் ஒருவனுக்கும் பயன் தராது என்று ஸ்ரீமன் நாராயணன் திருவாய் மலர்ந்தருளினான் கருடனுக்காக. அதன் மூலம் நாமும் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அலமேலுமங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.